ஆறாம் அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து முடிய உள்ள அக்காலத்தில் மக்கள் இயேசுவிடம் நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அரும் அடையாளம் காட்டுகிறீர் அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர் எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர் இயேசு அவர்களிடம் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு அளிக்கிறது என்றார் அவர்கள் ஐயா இவ்வுணவு எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள் இயேசு அவர்களிடம் வாழ்வு தரும் உணவு நானே வருபவருக்கு பசியே இராது என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்றார் வாழ்வு தரும் உணவு நானே என்னிடம் வருபவருக்கு பசியே இராது வாழ்வு தரும் உணவு நானே என்னிடம் வருபவருக்கு பசியே இராது